மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்கள் வரக்கூடிய ஆடி பெருக்கிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பெருக போகுது அப்படின்னே சொல்லலாம். சரி, என்ன சார் பெருக போகுது? என்னெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது? இந்த ஆடி பெருக்குக்கு பிறகு என்னெல்லாம் உங்களுக்கு இருக்க போகுது? இந்த ஆடி பெருக்கில் எந்தெந்த விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட போகுது? இந்த ஆடி பெருக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னே சொல்லலாம் சார். சார் ஓரளவு பரவாயில்லையா தான் போயிடுது, அதே மாதிரி இருமா? அப்படிலாம் இல்லை. உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து மாற்றம், கஷ்டத்துலேருந்து வெளியே வரீங்க, சந்தோஷத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்க, அப்படி தான் இருக்கும். நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. கடவுள் நன்மை அள்ளி தருவார் பார்த்தீங்களா, அதை வந்து கை நீட்டி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இந்த காலகட்டத்தில் நாம் எந்த ஒரு பாவமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு உத்தமம். ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஃபார்முலான்னு கூட வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா செஞ்சால் தான் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் அவங்களுடைய பண்பு நலன்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய பேர் தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் இருக்குது சார், அதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது பெரிய நன்மைகள் பெரிய தீமைகள் அப்படின்லாம் எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தில் கூட உங்களுக்கு தேவையில்லாமல் ஏதோ ஒரு பக்கம் திருப்பி விட்டு உங்களை வந்து சிக்கலில் மாட்ட வச்சு அப்படியே ஒரு மாதிரி வச்சு செஞ்சிட்ருக்கும். இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் விஷப்பூச்சினால் தீண்டப்பட்டிருப்பீங்க. மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக எங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷப்பூச்சினால் குளவியாவது உங்களுக்கு அடிச்சிருக்கும். ஏதோ ஒரு க பூச்சி, ஏதோ ஒரு சின்ன வகையான பூச்சி இல்லை விஷப்பூச்சிகள், இந்த மாதிரி விஷயத்தினால் நீங்கள் வந்து தாக்கப்பட்டிருப்பீங்க. கல்வியில் மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னேறணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து தனிப்பட்ட தொழில்கள் அதிகமாக உங்களுக்கு வந்து சிக்கும். கூட்டு தொழில்களும் நீங்கள் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடமா இருக்கும். இந்த ராசிக்காரர்களோட மிகப்பெரிய திறமை என்ன தெரியுமா? மெயின்டெனன்ஸ். ஃபேமிலியாக இருக்கட்டும் அல்லது உங்களோட வீடுகளாக இருக்கட்டும் மெயின்டைன் பண்ணுவீங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி. இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள்லேருந்து நீங்கள் கவனமாக தப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தொலைதூர பயணம் இது தேவையில்லாதது, தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு தேவையில்லாதது. தொழிலுக்காக முன்னேறுறீங்க, உழைப்பு போடுறீங்க அப்படின்னா ஓகே. அதீத முதலீடு போடுறீங்கன்னா மாட்டிக்குவீங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு சார் இந்த இதில் பணம் போட சொல்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்குது, நம்பிக்கை உரியவர் தான், பணம் போட்டால் லாபம் கிடைக்கும், இப்போ தேவையில்லை. உங்களோட தனிப்படையான ஜோதிடத்தை பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணலாமான்னு உங்களோட தசாபுத்தி சொல்லுதான்னு பாருங்கள். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக பணம் போட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்க.
சார் நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, மீனராசிக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குது, இந்த விஷயத்தில் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க, நாங்களும் அதே மாதிரி தான் பண்ணோம், பட் ஆனால் அது ஒன்றும் நிலைப்பாடாக நடக்கலையே சார். நீங்கள் பார்த்தது ராசி பலன் சார், தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும், அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ராசி பலன் அப்படின்னா மீன ராசிக்கு மொத்தம் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. இந்த பன்னெண்டு கோடி பேருக்கும் ஜோதிடம் பார்க்குறாங்க. இந்த பன்னெண்டு கோடி பேருக்குமே என்ன நடக்கும் அப்படின்னா காமனாக ஒரு விஷயம் சொல்லிவிடுவாங்க. காமனாக சொல்லும் போது என்ன ஆகும், அதில் எத்தனை லக்கினம் இருக்குது, மீன ராசி எத்தனை லக்கினம் இருக்குது, எத்தனை நட்சத்திரம் இருக்குது, எத்தனை தசாபுத்தி இருக்குது, ஓவரால் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணணும்ல. அதெல்லாம் கால்குலேட் பண்ணால் தானே உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாததுனால ராசி பலனை மட்டும் பார்த்துட்டு சார் பாதி தான் சார் நடந்துச்சு, பாதி விஷயம் நடக்கவே இல்லை சார் அப்படின்னா அது எப்படி சார் அவுட்புட் ஆகும்? ஸோ அதை நீங்கள் முன்னாடி தெரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்காரர்களுக்கு, இந்த மீன ராசிக்காரர்கள் அப்படின்னாவே ஒரு ஏமாந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக அழித்து அதிகமாக உழைச்ச ராசி இந்த மீன ராசி தான். குடும்பம் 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 குடும்பம்னே இருப்பாங்க. குழந்தைகள் பிறந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க தான் லைஃபு. கணவன் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கணவனுக்கு கணவன் தான் லைஃபு. அப்பா அம்மா இருக்காங்கன்னா அப்பா அம்மா தான் இது லைஃபு. இவங்களுக்கு இப்படியே வாழ்க்கையே போயிடுச்சு. இவங்களுக்குன்னு இவங்க செஞ்சுக்கிட்டது கம்மி தான். இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்குன்னு செஞ்சுக்கிட்டது கம்மி தான். இவங்களுடைய ஆடைகள் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆடைகள் அப்படின்னா நீங்கள் எல்லாருக்கும் இருக்கிற ட்ரெஸ்ஸு, உங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது ஆளுக்கு பத்து ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையை நடத்திருப்பீங்க. ஆனால் சம்பாதிக்கிறது நீங்களாக தான் இருக்கும். உங்களுடைய சம்பாத்தியம் நீங்களாக தான் இருக்கும். இல்லை சார் சம்பாதிக்கவே நான் ஆரம்பிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஒதுக்கப்பட்டவராக நீங்கள் வந்து அந்த குடும்பத்தை தெரிய ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு இலகிய மனப்பான்மையும் மனதில் ஒரு சின்ன ஒரு கலக்கமும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மீனராசிகள் இருந்திருப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து ஃபேமிலியில் ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரனை மட்டும் கொஞ்சம் அப்படியே ஒரு பார்வையாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அவர் அப்படி தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரியும், உங்களை பெருசாக யாரும் கண்டுக்காத மாதிரியும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபீலே இருக்க ஆரம்பிக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. பணம் போட்டோ இல்லை பணம் கொடுத்தோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பெரிய விஷயமா லாக் ஆகிருப்பீங்க. என்ன சார் பண்ணுறது, வாழ்க்கைன்னா இப்படி தானே சார் ஓட்டி ஆகணும், ஒன்று ரெண்டு போட்டால் தான் சார் பணம் வரும் அப்படின்லாம் நீங்கள் வந்து ஃபிலாசபி பேசினாலும் மைண்டுக்குள்ளே ஒரு வகையில் கொஞ்சம் ஒரு எனக்கும் வலிக்குமில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல்டில் தான் இருப்பீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போகிற தொழில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாக்கு தான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்க அப்படின்னாவே லாக்கு தான். உணவு சம்மந்தப்பட்ட தொழில்களில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்களில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும், இயற்கை சார்ந்த சில தொழில்களில் உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும், அதனால அவுட்புட் இருக்கும், ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுவே அதுவே நீங்கள் வந்து ஒரு பெரிய இது இல்லாமல் ஒரு பெரிய வருமானம் அது இதெல்லாம் பார்க்காம நீங்கள் கூட்டு தொழிலாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை ஈஸியாக உங்களோட பார்ட்னர் ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது.
நல்ல நண்பர்கள் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது நீங்கள் தனிப்படையாக ஜோதிடம் பார்த்துட்டு அவரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு செட் ஆகுமா இல்லையான்னு பார்த்துட்டு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சார் ரொம்ப நாளாக நாங்கள் வந்து நம்பிக்கையாக தான் இருக்கோம் அப்படின்னா ஓகே, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் புதிதாக ஒரு கூட்டமைப்பு நீங்கள் சேர்த்துறீங்க அப்படின்னா அதில் கவனம் தேவை. நீங்கள் ஏமாறுவதற்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூட்டுத்தொழிலில் கவனம் தேவை. அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேஃப்டியாக இருக்கீங்க, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எவ்வளோ கிளியராக இருக்குது, உங்களுடைய பங்கு வர்த்தனைகள்லாம் எப்படி பக்குவமாக பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மற்ற விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதீத உடல் உழைப்பு தேவை. உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, தூக்கம் நிலையிலேருந்து வெளியே வாங்க, நல்லா தூங்கி எழுந்திரிங்க, வாகனத்தில் கவனமாக இருங்க, வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்க. அதான் உடல் ரீதியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், கூட்டு தொழிலில் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. யாருக்கும் ஜாமீனுக்கு போகாதீங்க. அதாவது பணம் வந்து இந்த கூட்டு தொழில் யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுடைய பணத்தை வந்து தேவையில்லாமல் லாக் பண்ணாதீங்க. உங்களால் வந்து பணம் வந்து இதாகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. உங்களுடைய நண்பர்களோ யாரோ ஒருத்தர் சொல்கிறான், இல்லை ஜாமீன் சொல்கிறான், இந்த மாதிரி ஆட்களால் உங்களுக்கு வந்து பணம் இது பண்ணுறது வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜாக்களாக மிகப்பெரிய வல்லுநர்களாக வாழ்வாங்களா அப்படின்னா ஓரளவுக்கு தான். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் அதெல்லாம் தாண்டி வேலை செய்வாங்க. எந்த விஷயத்தில்? இவங்களாக இறங்கி வேலை செஞ்சாங்க, உடல் உழைப்பு போடுறாங்க அப்படின்னா இவங்க அளவுக்கு யாருமே வந்து அவுட்புட் போட முடியாது. இறங்கி வேலை செய்வாங்க, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இறங்கி அப்படியே அவுட்புட் வரதுக்காக. ஒரு விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விவசாயத்தில் இந்த ஒரு ஏக்கராக இருந்துச்சு அப்படின்னா அதில் அப்படியே அது இறங்கி வேலை செய்வாங்க. ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் சொல்லுங்கள் அப்படின்னா மேனேஜரையே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்வாங்க. பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தொடக்கூட மாட்டாங்க. அவங்களுக்கு வரும், அந்த ப்ராஜெக்ட் செய்ய முடியும், எல்லாமே பண்ண முடியும். பிடிக்கல, மைண்டு பிடிக்கல சார், நான் செய்யவே மாட்டேன் சார். இது மாமனார் ம மாமியார் மருமகள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். மருமகள் இருப்பாங்க, மீனராசிக்காரர்களாக கூட இருப்பாங்க, அவங்க மாமியார் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் இவங்களுக்கு பிடிக்கல, செய்ய மாட்டாங்க. தேவையில்லாத குடும்பத்தில் பா பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே ஈடுபடும் இந்த மீனராசிகள் இருக்கிற இடத்துல. பிடிக்கல அப்படின்னா பிடிக்கல தான், அப்படிலாம் செய்ய முடியாது, என்ன பண்ணுவீங்க, அவ்வளோதான், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய விஷயங்கள் மூலமாகவும் வந்து நிறையவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, வாழ்க்கையை எப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கணுமோ அப்படின்னா சந்தோஷமான நாட்கள் இனி வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் கிடையாது. இதுக்கு மேலே வந்து சந்தோஷமான நாட்கள் தான். தொழிலில் வருமானம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டங்கள் தான். உங்களுடைய மனோபாவத்தையும் உங்களுடைய மனதையும் ஒருநிலைப்படுத்தி அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வழிவகை உங்களை நீங்களே செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நன்மைகள் உண்டு. என்ன சார் பண்ணுறது, குணமே அப்படி தானே சார் இருக்குது. நான் என்ன சார் இது பண்ணல, எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், மற்றவனுக்கு தான் ஓவராக பண்ணுறாங்க, என்ன தான் பண்ணுறது? இந்த காலகட்டம் உங்களுடைய உங்களுடைய பண்பையே வந்து கொஞ்சம் அப்படியே மாற்றக்கூடிய காலகட்டம், உங்களை கெட்டவங்களாக காட்டக்கூடிய காலகட்டம். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பொறுத்து போனீங்க அப்படின்னா நன்மைகளாக நடக்கும். கூட்டு தொழில்கள் உங்களுக்கு அறவே உங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்குறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அப்படியே பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தனிப்படையான ஜோதிடம் பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா நன்மை தான்.
வேற எங்களுக்காக ஜாமீன் போடக்கூடாது, வேற எங்களுக்காக எந்த இடத்துல செக்யூரிட்டிக்கு நிற்கக்கூடாது. வேறு யாராவது ஒருத்தர் வந்து வாங்குறாங்க, நீங்கள் வந்து பேங்க் லோனுக்கோ இல்லை லோனுக்கோ எதுக்கோ ஒரு ஷூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அது பண்ணக்கூடாது. தொழில் கல்வி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்து பக்குவமாக இருக்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் போய் தொடங்கி கொடுக்கக்கூடாது. உங்களுடைய ராசி அவங்களுக்கு போய் இது பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து நல்ல லாபகரமான நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை ஏதோ ஒன்று வந்து ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நிலம் வாங்குவீங்க, இல்லை கார் வாங்குவீங்க, இல்லை வீடு கட்டுவீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அதை போய் மற்றவங்களை நீங்கள் பண்ணி கொடுக்கக்கூடாது. உங்களுக்காக நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கடன் வாங்கியாவது நீங்கள் வந்து ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ ஏதோ ஒன்று கட்டக்கூடிய நேரம். இப்போ நீங்கள் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்து விடுங்க. ஆமாம் சார் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பார்த்து விடுங்க. அதை நீங்கள் மற்றவங்களுக்காக போய் பண்ணி கொடுக்கக்கூடாது. அது உங்களோட டைமுக்காக நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக ஒரு பத்து பேருக்காக அன்னதானம் பண்ணுங்கள். அது மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துருங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலேயே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. உங்களுடைய ராசி, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஒரு மூணு போதுங்க. இது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும், உங்களோட லைஃப்பை பற்றின ஏ டு Z சொல்லிடுவாங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.